Nediyon வணக்கம். இன்று நாம் சாத்தூருக்கு அருகே உள்ள பெரியகொல்லபட்டி ஜமீனை தான் பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். சாத்தூரிலிருந்து தெற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் வைப்பாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது இந்த ஜமீனானது. சாத்தூர் மிக பழமையான ஒரு நகர். இங்கு தமிழர் நாகரிகமானது கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளுக்கு மேலாக, கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளிலிருந்து முதுமக்கள் தாலிகள், பழமையான தாலிகள் கிடைக்கின்றன. அதை வைத்து மிக பழமையான ஊராக இருக்கின்றது. இந்த ஊரில் தான் பிற்காலத்தில் நாயக்கர் ஜமீன்கள் உருவாகுகின்றது விஸ்வநாத நாயக்கரின் ஆட்சிக்கு பிறகு. இப்பொழுது டோல்கேட் என்ற சுங்கச்சாவடியை கடந்து சந்தை பகுதிக்கு வந்துவிட்டோம். மார்க்கெட். இதை கடந்து பாலமானது, அதாவது வைப்பாரின் பாலத்தை இப்பொழுது கடந்து கொண்டிருக்கின்றோம். இது மிக நீண்ட பாலம். முன்பு ஏராளமான மணல் இருந்தது, அள்ளி சென்று விட்டார்கள். இப்பொழுது ஆகவே நீர் குறைந்து காணப்படுகின்றது. மழை காலத்தில் மட்டும் வரும். இப்பொழுது பெரிய கொல்லப்பட்டிக்கு நாம் வந்துவிட்டோம். அந்த ஜமீன் அரண்மனைக்கு முன்பாக நாம் நிற்கின்றோம். இந்த அரண்மனையானது 2 தளங்களை, தரைத்தளம் முதல் தளத்தை கொண்டதாக காணப்படுகின்றது. அதாவது 1550க்கு பிறகு விஸ்வநாத நாயக்கர் மதுரையை முழுவதுமாக கைப்பற்றிய பிறகு தமிழ் குறுநில மன்னர்களை, பாண்டியர்களின் கீழ் ஆட்சி செய்த அவர்களை அனைவரையும் ஒழித்துவிட்டு இதே போன்று பல கம்பளத்து நாயக்கர் ஜமீன்களை உருவாக்குகின்றார். அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஜமீன். அப்பொழுது அவர்களின் ஆட்சி காலத்திலும் அதே போன்று இஸ்லாமியர்களின் ஆட்சி காலத்திலும் மதுரையிலிருந்து ஆட்சி செலுத்திய பொழுது சாத்தூரில் தான் தலைநகர் இருந்திருக்கின்றது. இவர்களுக்கு, அதாவது இந்த பகுதி குறுநில மன்னர்களுக்கு சாத்தூரில் கோட்டைகளும் இருந்திருக்கின்றன. பெருமாள் சிவன் கோவில்களும் அங்கு காணப்படுகின்றன. ஏற்கனவே அந்த பதிவுகளை நாம் வெளியிட்டுள்ளோம். அதே போன்று வெம்பக்கோட்டை என்று ஏராளமான கோலார்பட்டியை சார்ந்த பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் வெங்கடேஸ்வர எட்டப்ப கெச்சியப்ப நாயக்கரின் சிலை. இவர் அங்கு ஒரு ஜமீனாக முன்பு இருந்தார். அவரின் சிலையானது வைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ராமசாமி கெச்சியப்ப நாயக்கர் முக்கியமான ஒரு ஜமீன்தார அவரும் முன்பு இருந்திருக்கின்றார். இருவரின் பெயர்களும் கல்வெட்டுகளின் எழுத்துக்களில் காணப்படுகின்றன. இப்பொழுது அந்த அரண்மனைக்கு உள்ளேதான் செல்கின்றோம். ஜக்கம்மா, வீரசின்னம்மா, பாப்பம்மா ஆகிய சிறுதெய்வ வழிபாடுகள் இங்கு நடக்கின்றன. அதாவது தெலுங்கு வழியினர் வணங்கும் சிலைகள் உள்ளே வைக்கப்பட்டுள்ளன. சாத்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சாத்தூரில் நான் ஏற்கனவே தெரிவித்தேன், முன்பு பாண்டியர்கள் கால கோட்டைகளும் அதே போன்று கொத்தளங்களும் இருந்திருக்கின்றன. அதே போன்று முதுமக்கள் தாலிகளும் கிடைக்கின்றன என்று பழமையான ஒரு பாண்டியர்களின் ஒரு பூமியாக, நகராக அன்று செயல்பட்டிருக்கின்றது. மதுரைக்கு அடுத்து நாம் அதை விருதுநகருக்கு அடுத்து திருநெல்வேலி செல்லும் சாலையில் வைப்பாற்றின் கரையில் மிக முக்கியமான இடமாக இருந்திருக்கின்றது. அதே போன்று அதற்கடுத்து இஸ்லாமியர்கள் 1311 75 வரை கைப்பற்றி வைத்திருந்த பொழுது அவர் வைப்பாற்றின் தென்கரையில் அமீர்பாளையம் என்ற நகரை உருவாக்குகின்றார்கள். இஸ்லாமியர்கள் பெரிய அளவில் அங்கு இன்றும் வசிக்கிறார்கள். அதன் பிறகு விஸ்வநாத நாயக்கர் முழுவதுமாக, அதாவது நாயக்க மன்னர்களின் கட்டுப்பாட்டில் 1375க்கு பிறகு வந்த பிறகு இது 1570க்கு பிறகு பாளையங்களாக நேரடியாக நாயக்க மன்னர்கள் மதுரையிலிருந்து ஆட்சி செலுத்த துவங்குகிறார்கள். பழைய பாண்டிய மரபினர் முழுவதுமாக அழிக்கப்படுகிறார்கள் அல்லது சில பாளையங்கள் மட்டும் அவர்களுக்கு தரப்படுகின்றன. அவ்வாறு பல பாளையங்கள் தரப்பட்டிருக்கின்றன. கூடுதலான பாளையங்கள் நாயக்கர்களின் கையிலே இருக்கின்றன. அப்படித்தான் இந்த பெரிய கொல்லப்பட்டியும் இப்பொழுது அரண்மனையின் பின்பக்கமாக நாம் நிற்கின்றோம். இந்த பகுதியானது அரசு எடுத்துக்கொண்டு விட்டது அல்லது இவர்கள் அரசுக்காக தந்து விட்டார்கள். இந்த பகுதியில் பள்ளிக்கூடம் கட்டப்பட்டுள்ளது. அதாவது குழந்தைகளுக்கு 5 வரை படிக்கும் குழந்தைகளுக்காக கட்டப்பட்டுள்ளன. இந்த அரண்மனைக்கு முன்பக்கமாக பேனர்மேன் கல்வெட்டுக்களும் அதாவது செப்பு தகடும் காணப்படுகின்றது. இந்த விருதுநகர் மாவட்டத்தில் பாவாலி, அதே போன்று கோலார்பட்டியில் முன்பு இருந்ததாக தெரிவிக்கிறார்கள். பாவாலியில் இன்றும் காணப்படுகின்றது. அதே போன்று எட்டயபுரத்திலும் இந்த கல்வெட்டுகளான 3 இடங்களில் மட்டும் இன்று காணப்படுகின்றது. ஆயுதங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது, அதே போன்று எந்த விதமான ஆங்கிலேயர்களுக்கு தீங்கு செய்யும் விதத்தில் நடக்கக்கூடாது என்ற வகையில் அந்த ஒரு மிரட்டும் துணியில் கல்வெட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகளானது 21/10/1799 தேதி வைக்கப்பட்டதாக தெரிகின்றது. 16/10/1799 கட்டபொம்மன் கயத்தாரி தூக்கிலிடப்பட்ட பிறகு இவர்களின் அனைத்து 45க்கும் மேற்பட்ட கோட்டைகள் இடிக்கப்பட்டு, பாளையங்களின் கோட்டைகள் இடிக்கப்பட்டு அரண்மனைகள் மட்டும் விடப்பட்டன. கோட்டைகள் சுற்றியிருந்த கோட்டைகள் இடிக்கப்பட்டு இந்த மிரட்டும் தொனியிலான சில கல்வெட்டுகள் சில பாளையங்களில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அவ்வாறான அந்த பெரிய கொல்லப்பட்டி பாளையத்துக்கு முன்பாக தான் இருக்கின்றோம். இவர்கள் சாத்தூரில் இருந்து ஆட்சி செலுத்தவில்லை. ஆனால் பாண்டிய மன்னர்களும் இஸ்லாமியர்களும் சாத்தூரில் இருந்து தான் ஆட்சி செலுத்தியுள்ளார்கள். இவர்கள் பெரிய கொல்லப்பட்டியில் ஜமீனை நிறுவியுள்ளார்கள். என்ன காரணம் என்று நமக்கு தெரியவில்லை. சாத்தூரில் இருக்கும் பெருமாள் கோவிலின் இவர்கள் பொதுவாக தெலுங்கு பாளையங்கள் பெருமாளைத்தான் அதிகமாக வணங்கி வந்திருக்கிறார்கள். அங்கிருக்கும் அந்த சிலைகளானது ஆண்டுக்கு 3 நாட்கள் இங்கு எடுத்து வரப்படுகின்றன. எடுத்து வரப்பட்ட பொழுது இவர்களுக்கு அரசு மரியாதை அந்த சிலைக்கு, அதாவது பெருமாளுக்கு தந்துள்ளார்கள். அவ்வாறான திருக்கண் மண்டபத்தை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் இந்த ஜமீன்களால் கட்டப்பட்டதாக இருக்கின்றது. இங்கு கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. 1844இல் இந்த கல்வெட்டுகள் வெட்டப்பட்டிருக்கின்றன. ராமசாமி கெச்சியப்ப நாயக்கர் வெட்டியதாக தெரிகின்றது. அதைத் தொடர்ந்து 2 வாகனங்கள் காணப்படுகின்றன. அந்த வாகனத்தை வெங்கடேஸ்வர எட்டப்ப கெச்சியப்ப நாயக்கர் அவர் இந்த வாகனத்தை தந்ததாக தெரிகின்றது. அதில் தான் இந்த சிலைகள் வைத்து அங்கிருந்து இங்கு எடுத்து வரப்படுகின்றன. அதே போன்று சாத்தூரையும் ஒரு முறை சுற்றி வருகின்றது. அதாவது அந்த திருவிழாவின் பொழுது அது அந்த சித்திரை திருவிழா அழகர் ஆற்றில் இறங்கும் அந்த திருவிழா தான் கொண்டாடப்பட்ட. மதுரையில் எப்பொழுது ஆற்றில் இறங்குவாரோ அதே நாளில் தான் இங்கும் கொண்டாடப்படுகின்றது. கிட்டத்தட்ட 10 நாள் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இப்பொழுது அந்த மண்டபத்தில் தான் இருக்கின்றோம். அந்த மண்டபத்தில் நாயக்க ஜமீன்தார் மற்றும் ஜமீன்தாரினியின் சிற்பங்கள் காணப்படுகின்றன. தூண்களில் சிலைகள் வெட்டி வைக்கப்பட்டுள்ளன. இந்த மண்டபமானது இப்பொழுது பராமரிப்பு இல்லாமல் டாஸ்மாக் கழிவுகள் நிரம்பி காணப்படுகின்றது. உள்ளூர் நிர்வாகமும் அதே போன்று இந்த பெருமாள் கோயில் நிர்வாகம் ஓரளவு இதன் மீது கவனம் செலுத்த வேண்டும். சுத்தப்படுத்தி வைத்திருந்தால் ஓரளவு நன்றாக இருக்கும் என்று வரலாற்று ஆர்வலர்கள் அதே போன்று உள்ளூர் பொதுமக்களும் கருதுகிறார்கள். இந்த மண்டபமானது நாயக்கர்கள் கால கட்டடக்கலை ஒத்து காணப்படுகின்றது. இது முன்பு, அதாவது அந்த மண்டபம் கட்டுவதற்கு முன்பு அந்த சிலைகள் எடுத்து வரப்பட்ட வாகனங்களை இங்கு வைத்துதான் மரியாதை செலுத்தியதாக சொல்கிறார்கள். ஆகவே பந்தல் போடுவதற்காக வேய்வதற்காக இந்த கல் தூண்கள் நடப்பட்டுள்ளன. பின்பு அந்த மண்டபத்தில் வைத்துதான் வழிபாடுகள் நடந்திருக்கின்றன. இந்த ஜமீனை சேர்ந்தவர்கள் ஓரளவு மூட நம்பிக்கைகள் நிறைந்து காணப்பட்டதாக தெரிகின்றது. ஏனெனில் ஜோதிடத்தில் மிகப்பெரிய நம்பிக்கைகளை இவர்கள் வைத்திருந்தார்கள். மகாபாரதம் வாசித்தால் மழை வரும் என்ற நம்பிக்கையும் இவர்களிடம் நிறைந்து காணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று குற்றம் சாட்டப்பட்டவரை உங்களை மறித்து விட்டோம், ஜமீன் மறிச்சாச்சி என்ற சொல் வழக்கு காணப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தண்டனை தரும் வரை அல்லது அவர்கள் விடுவிக்கப்படும் வரை எந்த பணியும் செய்யக்கூடாது. அந்த ஏவலாளி காவலாளி வந்து அவ்வாறு சொல்லிவிட்டு சென்று விடுவார். ஜமீன் மறிச்சாச்சி என்ற ஒரு வழக்கு காணப்படுகிறது. எட்டயபுரம், சாத்தூர், ஊத்துமலை, மன்னார்கோட்டை இவர்களின் உறவின ஜமீனாக காணப்படுகிறார்கள். கம்பளத்து நாயக்கரின் வழிவந்தவர்களாகத்தான் இவர்கள் ஜமீன்கள் ஆட்சி செலுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இப்பொழுது அந்த ஜமீனில் அந்த கற்கள் நடப்பட்ட இடத்திலிருந்து ஜமீனை ஒரு முறை சுற்றி நாம் வெளியே கிளம்பி விடுவோம். அந்த இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஊரில் பல கோவில்களும், அம்மனுக்கான கோவில்கள், அதே போன்று பல கருப்பசாமி என்று பல கடவுளுக்கான சிறுதெய்வம் பெருதெய்வ கடவுளுக்கான கோவில்கள் காணப்படுகின்றன. இந்த கோவிலில் பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட 100 விழுக்காடு தமிழ் மக்கள் தான் வசிக்கிறார்கள். பாளையங்கள் மட்டும் தெலுங்கு வழியினராக காணப்படுகிறார்கள். இப்பொழுது மேல்நிலை பள்ளியும் இந்த ஊரில் செயல்படுகின்றது. இந்த விருதுநகர் பகுதியை பற்றி ஏராளமான பதிவுகளை நான் ஏற்கனவே வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பகுதியானது காணொலியானது இப்பொழுது கிட்டத்தட்ட முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை மிக்க நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.